அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கோதாஸ்துதியில் நாலாவது ஸ்லோகம். கிருஷ்ணான்வயேன தததீம் யமுனானுபாவம் தீர்த்தைர்யதாவதவகாஹ்ய சரஸ்வதீம் தே கோதே விகஸ்வரதியாம் பவதி கடாட்சாத் வாச்சக ஸ்புரந்தி மகரந்தமுச்சக கவீனாம் வாச்சக ஸ்புரந்தி மகரந்தமுச்சக கவீனாம் வாச்சக ஸ்புரந்தி மகரந்தமுச்சக கவீனாம். பதார்த்தத்தை பார்ப்போம். கோதே கோதை பிராட்டியே, கிருஷ்ண கிருஷ்ணனுடைய கருமை நிறத்தின் அன்வயேன சம்பந்தத்தால் யமுனா யமுனா நதியின் அனுபாவம் பெருமையை தததீம் பெற்றதான தே சரஸ்வதீம் உனது வாக்கில் தீர்த்தைகி ஆச்சாரியர்களைக் கொண்டு யதாவத்து உள்ளவாறு அவகாஹ்ய ஆழ்ந்து நின்று விகஸ்வரதியாம் அறிவு மலரப்பெற்ற கவீனாம் கவிகளுக்கு பவதி கடாட்சாத் உன் திருவருள் நோக்கினால் மகரந்த முச்சக தேனைச் சொரிகின்ற வாச்சக வாக்குக்கள் ஸ்புரந்தி எழும்புகின்றன அப்படிங்கிறார். இந்த ஸ்லோகத்தில் வேதாந்த தேசிகர் கோதையின் கட்டாட்சத்தால் கவிகள் கவி பாடும் திறம் பெறுதல் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறார். அவள்லாம் கவி பாடுற திறனை பெறுகிறார்களாம் கோதையின் கட்டாட்சத்தால். அதோடு இல்லை, யமுனை சரஸ்வதி போன்ற நதிகளையும் கோதைக்கு ஒப்பிடுகிறார். இப்போ யமுனைக்கு கிருஷ்ண சம்ஸ்லேஷம் கிடைச்சிது. யமுனையில் நீராடினான் கண்ணன், விளையாடினான், கோபர்களோடு விளையாடினான், ராசக்கிரீடை பண்ணான், காளியனுடைய கர்வத்தை போக்கினான். ஒரு மடுவில் காளியன் தன் குடும்பத்தோடு வசித்து வந்தான். அப்போ வசித்து வந்தபோது அந்த ஜலம் உபயோகப்படுத்த முடியாமல் இருந்தது அந்த பகுதியில் இருந்தவாளுக்கு. அதனால் என்ன பண்ணா, அவள்லாம் ரொம்ப த தீர்த்தத்துக்கு கஷ்டப்பட்டாள். அதனால் கண்ணன் இதை அறிந்து கொண்டு அதில் விளையா அந்த காளியன் மேலே நர்த்தனம் ஆடி அவனுடைய கர்வத்தையும் போக்கி அவனை வேறிடம் சென்று வசிக்குமாறு சொல்லிட்டு அந்த தீர்த்தத்தையும் இந்த நீரையும் அமுதமாக்கினான். ஏன்னா பூதனையோட பாலையே அமுதமாக்கினவனாச்சே, அமுதம் அமுதமாக்கி பருகினவனாச்சே. அதனால் திருவடிப்பட்டால், பகவானுடைய திருவடிப்பட்டால் அது எல்லாமே அமுதமாகும் அப்படிங்கிறத தான் இது காமிக்கிறது. அந்த தீர்த்தம் எல்லாருக்கும் பருகும்படி உபயோகப்படும்படி ஆயிற்று. அதோட வாய் கொப்பளிச்சு பருகி இப்படியெல்லாம் செஞ்சு அந்த கண்ணன் அந்த த நதியை புனிதமாக்கினான், யமுனையை புனிதமாக்கினான். அது மட்டும் இல்லை, இந்த யமுனைக்கு புனிதம் கிடைச்சதுக்கு காரணம் இன்னொன்று இருக்குது. அதான் பிறந்த உடனேயே ஒரு கூடையில் எடுத்துட்டு வசுதேவர் நான் வந்துட்டு இருக்க யமுனை பெரு வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடிட்டு ஓடின்னு இருக்கு. அப்போ இந்த யமுனை இந்த க கண்ணனை பார்த்ததும் வழிவிடுகிறார். வழிவிட்டு அதோட இல்லை, வழிவிட்டு அந்த யமுனை க கண்ணுடைய திருவடிகளை பற்றுகிறாள். அப்படி மேலே போய் அந்த திருவடியை தொட்டுட்டு வரா, வருடிட்டு வரா. ஏன்னா திருவடியை பிடிச்சாதான் பகவான் நமக்கு நல்ல விதமாக அனுகிரகம் பண்ணுவான்ங்கிறத அப்பவே தெரிஞ்சுட்டு இருக்கா. அதனால் தான் புனிதம் அடையலாம். எல்லார் பாவத்தையும் அவள் வாங்கிக்கிறா இல்லையா, அதனால் அவள் புனிதம் அடையிறதுக்கு பகவானுடைய திருவடியை பற்றினால்தான் நமக்கு புனிதம் அடைய முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அவள் திருவடியை வருடுகிறாள். இப்படி புனித புனிதம் அடைகிறாள் இந்த யமுனை. அந்த யமுனையை ஆண்டாள் பாசுரத்தில் தூய பெருநீர் யமுனை யமுனை துறைவன்கிறாள். தூய பெருநீர் யமுனை அப்படிங்கிறா. அந்த யமுனைக்கு தூய மற்றும் பெருநீர், பெருமை உடைய நீராக ஆயிற்றாம் இந்த யமுனை. இந்த யமுனை தூய்மையும் பெருமையும் பெற்றது. அதனால் சரி, கண்ணுடைய கருநிறமும் பெற்றாள். அது மட்டும் இல்லை, எல்லாருடைய பாபத்தையும் வாங்கி இன்னும் கருப்பாக ஆனாளாம். சரி, ஏன் இவ இந்த மாதிரி நான் கருப்பாக நான் எல்லாருடைய பாபத்தையும் வாங்கிண்டா அப்படின்னா அதுக்கு ஒரு கதை இருக்குது, சின்ன கதை. யமன் யமி ரெண்டு பேரும் சகோதரர்கள், உடன் பிறந்தவர்கள். இந்த யமிங்கிறவ தான் யமுனையாக மாறுறான். இந்த யமி வந்து திருமண பருவம் அடைஞ்சதும் அவளுக்கு கல்யாணமே ஆகலை. அவளுடைய தோழிகள்லாம் கல்யாணம் பண்ணிட்டு சௌக்கியமாக இருக்கா, சந்தோஷமாக இருக்கா. இதை பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப மனசு வலிச்சுது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நம்ம வயசு ஒத்த பெண்கள்லாம் கல்யாணம் பண்ணிட்டு நல்லா இருக்கா, நமக்கு மட்டும் ஏன் கல்யாணமே ஆகலை, ஒருவேளை கருப்பாக இருக்கோங்கிறதுனாலையா அப்படின்னு யோசனை பண்ணுறா. கருப்பாக இருக்கோங்கிறது மட்டும் இல்லை, இவ யமனுடைய தங்க, தைரியமாக யாராவது வந்து இவளை கல்யாணம் பண்ணிப்பாளா? கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? அந்த ஊர் பக்கமே யாருமே வரமாட்டேங்கிறா. முதல்ல வந்தான்னா மாப்பிள்ளையும் பிடிச்சி இழுத்துன்னு வரத்துக்கு அந்த ஊர் பக்கமே பயந்துட்டு யாரும் வரவே இல்லையாம். அந்த யாராவது மாப்பிள்ளைன்னு யாராவது பையன் வந்தால் அந்த ஊரில் அவளை பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கலான்னா யாருமே வரமாட்டேங்கிறா அந்த பக்கமே. அப்புறம் இவ பார்த்தா ஒரு நாளைக்கு சொல்கிறா, கேட்குறா அண்ணன்ட்ட, ஏன் அண்ணா நீங்கள் வந்து ஏன் இந்த தொழிலெலாம் பண்ணுறேன் அப்படின்னு, ஒன்றால் தான் எனக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்கிறது அப்படிங்கிறா. இப்போ நம்ம லௌகீகமாக கூட பார்க்குறோம், யாராவது ஒரு பெண் கல்யாணத்துக்கு இருக்கா அப்படின்னா அவளுக்கு முன்னாடி அண்ணாவோ அக்காவோ ஏதாவது ஒரு தீச்செயல் செஞ்சுட்டாளானால் அந்த குடும்பத்துக்கே ஒரு அபவாதம் வந்துடும், இந்த வீட்டு பொண்ணா அப்படின்னு. அதனால் அப்போ கல்யாணம் ஆகிறது தள்ளி போகும். அதனால் அந்த பெண் வருத்தப்படுவாள், ஒன்றால் தான் எனக்கு ஆகலை அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி இங்கே யமுனையும் எம் யமியும் சொல்கிறா, நீ ஒன்றால் தான் எனக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்கிறது, நீ இப்படி இருக்கிறதுனால தான், இந்த தொழில் பண்ணுறதுனால தான் அப்படிங்கிறா. இத்தனைக்கு தர்ம த தர்ம ராஜான்னு பேர், தர்மத்தையே நிலைநாட்டுவோம்னு பேர். அதோடு இல்லாமல் தண்டனையும் கொடுக்குறான் பாவ பாவங்களுக்கு. அதனால் இங்கே எல்லோரும் நரக வேதனை அனுபவிக்கிறான். ஏன் இந்த தொழில் பண்ணுற நீ அப்படின்னு கேட்குறா. நானாக பண்ணலம்மா, இங்கே பாவம் பண்ணுறா வரா, நான் போய் யாரையும் அழைச்சின்னு வரதில்ல, பாவம் பண்ணுறா அதனால் வரா அப்படிங்கிறான். சரி, பாவம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறான். ஜனங்கள்லாம் பாவம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்குறான். அதற்கு யமன் சொல்கிறார், நல்ல நதியில், புண்ணியமான நதியில் தீர்த்தமாடணும், நீராடணும், அப்புறம் பகவான் நாமாவை சொல்லணும். கேசவான்னு சொன்னால் இங்கே வரப்போகிறாளா எங்கேயாவது? ஒருத்தரும் வரமாட்டாளே, அவள்லாம் சொல்லலையே, சொல்லாதனால தானே இங்கே வந்திருக்கா அப்படின்னு சொல்கிறார். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் கூட ஒரு பாசுரத்தில் சொல்கிறார், நமனும் முற்கலனும் பேச நரகில் நின்றார்கள் கேட்க நரகமே சுவர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி அமனதூரரங்கம் என்னாது அயர்த்து வீழ்ந்தளிய மாந்த கவலையுள் படுகின்றார் என்று அதனுக்கே கவல்கின்றேனே. கவலையுள் படுகின்றார் என்று அதனுக்கே கவல்கின்றேனே. அதாவது எல்லாரும் நான் நரகத்துக்கு வரா அப்படின்னா பகவன் நாமாவை சொல்லலை. பகவன் நாமாவை சொல்லியிருந்தாளானால் யாருமே இங்கே வரமாட்டா அப்படிங்கிறா. பகவன் நாமா சொல்லணும்னா நம்ம சின்ன வயசுலேருந்து பழகணும். அதுக்கு சின்ன வயசுலேருந்து பழகாமல் திடும்னு பகவன் நாமாவை சொன்னால் நமக்கு மனப்பாடமும் ஆகாது, சொல்லவும் வராது. அதனால்தான் பகவன் நாமாவை சொல்லணும். கேசவான்னு சொல்லியிருந்தா இங்கே வந்திருக்கவே மாட்டாளே வாழலாம் அப்படின்னு சொல்கிறான் நமன். அப்போ சொல்கிறான், இந்த மாதிரி ந நல்ல பகவன் நாமாவெல்லாம் சொல்லணும் அப்படின்னு. சரி, அதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறான். பண்ணலான்னு கேட்டுட்டு நான் வேணால் நதியாக மாறுறேன் அப்படிங்கிறான், உருவெடுக்கிறேன் அப்படிங்கிறான். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவளை நதியாக ஆக்கினான் யமன். நதியாக்கி அவளுக்கு இரண்டு உருவம், ஒரு பெண் உருவம், ஒரு நதி உருவம். அதனால் அந்த நதியாக ஆகி கண்ணன் வரப்போகிறான்னு காத்துன்னு அந்த ம மதுராவிலே அவளும் ஆறாக பாய்கிறாள், நதியாக பாய்கிறாள், பாய்ஞ்சுன்னு இருந்தாள். அப்போ கண்ணன் வந்ததுக்கப்புறமாக அவள் என்னுடைய பாவத்தையும் வாங்கின்றதுனால அதை தன்னை புனிதப்படுத்தி படுத்துக்கிறதுக்காக அந்த கண்ணனுடைய திருவடிகளை தொட்டாள். அப்போ அவள் புனிதமாக ஆயிட்டா வேற. அதுக்கப்புறம் பின்னாடி காளிந்தி அப்படிங்கிற திருநாமத்தோட கண்ணனையே கல்யாணம் பண்ணிக்கிறாள். அஷ்டம விஷயில் ஒரு ஒருவராக ஒருத்தியாக அவளும் ஆகிறாள். அப்படிப்பட்ட அந்த யமுனைக்கு ஒப்பாக இந்த கோதையும் கிருஷ்ண சம்ஸ்லேஷம் பெற்றவள். அதாவது கண்ணனையே பாடினான். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி இதெல்லாம் பாடினா அதில் முழுக்க முழுக்க கண்ணனே கம்மன் ச கண்ணன் கண்ணன் சம்பந்தப்பட்டதாகவே பாடினார். அப்படி கண்ணன் சம்பந்தப்பட்டதாகவே பாடினது கோ னால அவளும் வந்து யமுனையை போன்றவள் தான். அதே போல் கோதையும் கருப்பு நிறமுடையவள், யமுனையை போல் கருப்பு நிறமுடையவள். இதனால் ரெண்டு பேருக்கும் ஒரு உருவ ஒற்றுமை இருக்குது அப்படிங்கிறார். இத்தகைய உன் சூக்திகளால் கவிகள் தங்கள் ஆச்சாரியர்கள் மூலமாக தத்துவார்த்தங்களை உணர்ந்து நதிகளில் அமிழ்ந்து நீராடுவது போல் ஆழ்ந்து நின்று சுவையை பருகுகின்றனர். உன் திருக்கண் நோக்கின் பெருமையால் தேன்மாரி போன்ற சூக்திகள் அவர்கள் வாயிலிருந்து பிறந்து இன்பம் விளைவிக்கின்றன அப்படிங்கிறார். அதாவது அவள்லாம் ப தாயாரை பற்றி பாடி, இந்த கோதையை பற்றி பாடி நல்ல தேன் மாதிரி பொழியிற மாதிரி இனிமையான சொற்கள் அவளுக்கு வாயில் வந்து அவள்லாம் நல்ல புகழ் அடைகிறாளாம். அதாவது த கோதையை பிரார்த்திச்சுன்றதுனால அந்த மாதிரி நல்ல கவித்துவம் வருது அவளுக்கெல்லாம். அப்படி பாடுறா. அப்படி அந்த மாதிரி பாடும்போது அது எப்படி இருக்குன்னா, சரஸ்வதி நதி போல சொற்கள்லாம் பிரவாகமாக வருகின்றனமா. சரஸ்வதி நதி இப்போ வேகமாக ஓடும். சரஸ்வதி நதி கூட இந்த பிரம்மா யாகம் பண்ணுறச்சே சரஸ்வதி நதி வேகமாக வந்தா, வேகவத்தினே பேர் அதனால், வேகமாக வந்ததுனால. அந்த வேகவதி தான் வேகவதி வேகமாக வந்த மாதிரி இந்த சொற்களும் நமக்கு நல்ல வேகமாக வருமாம். அடுத்தடுத்து அடுத்தடுத்து நல்லா பேச வருமாம். அப்படிப்பட்ட சொற்களை அருள்பவள் இந்த கோதா. அவளுடைய கட்டாட்சத்தினால நமக்கு இந்த மாதிரி கவித்துவம் பெறலாம், கவி கவித்திறன் பண்ணலாம், பெற பெறலாம் அப்படிங்கிறார். ஐந்தாவது ஸ்லோகம். அஸ்மாத்ரிஷாம் அபகிருதௌ சிரதீக்ஷிதானாம் அக்னாய தேவி தயதே யதசௌ முகுந்தஹ தன்னிச்சிதம் நியமிதஸ்தவ மௌலிதாம்னா தந்த்ரீ நிநாதமதுரைः ச கிராம் நிகும்பைः. பதார்த்தம் பார்ப்போம். தேவி கோதை பிராட்டியே, அபகிருதௌ அபராதம் புரிவதில் சிரதீட்சிதானாம் நெடுங்காலமாக விரதம் கொண்டுள்ள அஸ்மாதிருஷாம் எம்மை போன்ற ஒரு விஷயத்திலும் அசௌ முகுந்தக இந்த எம்பெருமான் அக்னாய விரைவில் தயத்தே அருள் புரிகின்றான். யத்தது என்ற இது தவ உன்னுடைய மௌலிதாம்னா சூடிக்கொடுத்த மாலையாலும் தந்திரி நிநாத வீணைத்தந்தி ஒலி போல் மதுரைஹி இனிமையான கிராம் நிகும்பைஹி ச வாக்குகளின் கோவையாகிய கோவைகளாகிய அருளிச் செயல்களாலும் நியமிதக கட்டப்பட்டவனாக நிச்சிதம் நிச்சயிக்கப்பட்டதென்று நிச்சயிக்கப்பட்டது. இப்போ விளக்கத்தை பார்ப்போம், ஸ்லோகத்தின் விளக்கத்தை. கோதையின் கட்டாட்சத்தால் பாவிகளும் அருள் பெறுவார்கள் அப்படிங்கிறார் இந்த ஸ்லோகத்தில். குற்றங்களை போக்கி அருள் புரிபவன் என்கிறார் தேசிகன். குற்றங்களை போக்கி அருள் புரிவானா பகவான் அப்படின்னு கேட்டால், ஜீவாத்மாக்களாகி நாம் அவன் முன்பு வந்து சேவிக்க வந்தோமானால் முதல்ல நம்ம குற்றங்கள்லாம் தான் அவன் கண்ணில் படும், அவன் மனசுக்கு தோணுமாம். தோணி இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்னு யோசனை பண்ணுவானாம். அப்போ திருமார்பில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி சொல்லுவாளாம், இவன் நம்மை தேடி வந்திருக்கான், நம்மக்கிட்ட சரணம்னு வந்திருக்கான், அப்படி இருக்கும்போது அவனுடைய குற்றத்தை எல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது, அவனுக்கு அந்த குற்றத்தை போக்கி அருள் புரியணும் அப்படிம்பாளாம். அப்போ பெருமாள் சொல்லுவாராம், என்னோட நான் போட்ட சட்டமெல்லாம் என்ன ஆச்சு, என்ன ஆறுது, அப்புறம் நான் போட்ட சட்டத்தை மீறினானே, அப்போ அதுக்கெல்லாம் என்ன பயன் இருக்குது நான் போட்ட சட்டத்துக்கு அப்படின்னு கேட்பாராம். அப்போ தாயார் சொல்லுவாளாம், இவன் நம்மக்கிட்ட சரணம்னு வந்ததுனால நம்முடைய தன்மையான மன்னித்தல்ங்கிற தன்மையை நம்ம இழக்கக்கூடாது. மனிதர்களுக்கு வேணால் மன்னி மன்னிக்கிற தன்மை இருக்காது, அவளுக்கு மன்னிக்கிற தன்மை ரொம்ப குறைச்சல். ஆனால் நம்முடைய சுபாவமே தன்மையே மன்னிப்பது. அப்போ நம்ம மன்னிக்கணும் அவனை. மன்னிச்சாதான் அவன் இனிமேல் குற்றம் புரி புரியாமல் இருப்பான், அவனுக்கு அனுகிரகம் பண்ணாதான். இதே உங்களுடைய சட்டம் செல்லணும்னா யார் உங்களை திருவடியில் சரணம்னு அடையலையோ, உங்களை வந்து பற்றுவதில்லையோ, உங்கள் பேரை கூட சொல்வதில்லையோ, அவளுக்கு அந்த சட்டம் செல்லும் அப்படின்னாலாம். அப்போ பெருமாள் அப்படியா, ரொம்ப சரி அப்படின்னு வாயமுடின்ட்டானாம். அப்போ நம்மளை பார்த்து அவனுக்கு தாயார்னால, தாயாரோட சிபாரிசுனால நம் குற்றத்தை பொறுத்துண்டு மன்னித்து அருள் புரிகிறான் அப்படிங்கிறார். இந்த தொண்டரடிப்பொடி ஆழ்வாரும் அவருடைய பாசுரத்தில் இதே தான் சொல்கிறார். திருமரு மார்ப நின்னை சிந்தையுள் திகழ வைத்து மருவிய மனத்தராகில் மாநிலத்து உயிர்கள் எல்லாம் வெறுவுற கொன்று சுட்டிட்டு ஈட்டிய வினையரேலும் அருவினை பயனது உய்யார் அரங்கமா நகருளானே. பிராட்டி பெருமாள் திருமார்பில் உறைவதால் கொடிய கொலை தொழில் புரிந்தாலும் அந்த பாவத்தை போக்கி அருள் புரிவான் ரங்கநாதன். ஏன்னா அவன்தான் அடைக்கலம்னு தெரிஞ்சு அவனிடம் அடைக்கல அடைக்கலம் புரிந்து நம் பண்ண குற்றத்துக்கெல்லாம் பாவ மன்னிப்பு கேட்டால் இனிமேல் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கணும். அது மட்டும் இல்லை, அதுக்கு பிறகு செய்யவும் கூடாது. அந்த மாதிரி செய்யறது ரொம்ப தப்பு, பகவானிடம் மன்னிப்பு கேட்டப்புறம். அதனால் அவனை வந்து அடையுங்கள் அப்படிங்கிறார் ஆழ்வார், மன்னிச்சுடுவான் அப்படிங்கிறார். அந்த மாதிரி நம்ம இப்போ பாவமே பண்ணியிருந்தா கூட பகவான்கிட்ட சரணம்னு போய் அடைஞ்சு நம்ம வந்து பண்ண தப்பெல்லாம் ஒத்துண்டு இனிமேல் பண்ணலை அப்படிங்கிறதையும் பகவானிடம் எடுத்து சொல்லணும். அந்த தாயாரோட கட்டாட்சத்தினால்தான் பெருமாள் அவள் சொல்கிறதெல்லாம் கேட்குறானாம். அதோடு இல்லை, தாயார் வந்து எப்போவுமே பிரபன்னனை, அதாவது ஒரு ஜீவாத்மாவை பகவானிடம் சேர்க்கிறதுக்கே பார்க்குறாளாம். பகவானுக்கு வேண்டுவதும் அதுதான். அதாவது எல்லாரும் நம்மளை வந்து அடையணும், மோட்சம் அடையணும், நம்ம வந்து சேரணும், சரணம் அடையணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறான். அதுக்கு அவனுடைய கோபம் தான் முன் இருக்கிறது, யாரும் வர முடியல அவங்ககிட்ட. அதுக்கு தாயார் என்ன பண்ணுறா, சிபாரிசு பண்ணுறா, இந்த மாதிரி அவன் இனிமேல் தப்பு பண்ண மாட்டான் அப்படின்னு. இப்போ நம்ம உலகத்துலேயே பார்க்குறோம், அப்பா வந்து மார்க்கு குறைச்சலாக வாங்கினா கோபம் வர்றது அப்பாவுக்கு. அதனால் நேரடியாக அப்பாவிடம் செல்லாமல் அம்மாட்ட போய் இப்போ சிபாரிசு கேட்குறான். அம்மா போய் சொல்கிறா, இனிமேல் அடுத்த தடவைலேருந்து நல்லா வாங்க வைக்கிறேன், பண்ண வைக்கிறேன், நீங்கள் இப்போ வந்து மன்னிச்சிருங்கோ அப்படின்னு சொல்கிறான். இது உலகத்துலேயும் நம்ம பார்க்குறோம். இது போல் தான் தாயாரும். அதோட உலகத்தை சிருஷ்டிக்கும் போது தாயாரும் கூடவே இருக்கலாம். இதைத்தான் கூரத்தாழ்வான் ஸ்ரீ சவத்தில் சொல்கிறார். எஸ்யா வீக்ஷ முகம் ததிங்கித பராதீனோ விதத்தே அகிலம் கிரீடேயம் கலுன அந்யதா சிரசதா சாதைகரஸ்யாத்தையா. ஏன் இவ கூட இல்லைன்னா பகவானால் சிருஷ்டி பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டால், அப்படி இல்லை, இவன் முகக்குறிப்பு, அதாவது புருவம் மேலே போகிறதா கீழே போகிறதான்னு பார்த்து, அதாவது பகவான் பண்ணுறது கொடுக்க கொடுக்குற தண்டனை தப்பு அப்படிங்கிறாப்புல சொல்லி அவனை மன்னிக்கும்படி பண்ணி நமக்கு நல்ல உயர்ந்த பிறவியை கொடுக்கிறாளாம் தாயார். அதனால தான் பகவான் அவளுக்கு கட்டுப்பட்டவனாக இருக்கான். அது மட்டும் இல்லை, தன்யம் மன்யத ஈக்ஷணாத்தவ யதஸ்வாத்மானம் ஆத்மேஸ்வரக அப்படிங்கிற கூறத்தனம் இதே ஸ்ரீஸ்தவத்தில். அதாவது பகவானே ம தன்யம் அப்படின்னு ம ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறானாம். ஏன்னா பரமாத்மாங்கிற இந்த பதவியே ஸ்ரீ மகாலட்சுமியால் தான் அவருக்கு கிடச்சிருக்கு. யார் திருவில்லா தேவரை தேரேன் மின் அப்படிங்கிறார் ஆழ்வார். திருவில்லா தேவரை தேவர்னே நினைக்க மாட்டேன் அப்படிங்கிறார். அதே மாதிரி திருவில்லா தேவர்னா மகாலட்சுமி இல்லாத தேவரை அவர் பரமாத்மானே நினைக்க மாட்டேங்கிறார். அதனால தான் மகாலட்சுமியால் தான் இவருக்கு பரமாத்மாங்கிற இந்த பதவியே கிடச்சிருக்கு. அதனால தான் மகாலட்சுமி சொல்லுக்கு கட்டுப்படுவார். அது மட்டும் இல்லை, அவர் ஜீவாத்மாவை பகவானிடம் சேர்ப்பதில் ரொம்ப பரிவு காட்டுவலாம். பகவானுக்கும் வேண்டுவது அதுதான், எல்லாரையும் தன்னிடம் வந்து சேர்க்கணுங்கிறது தான். அந்த காரியத்தை அவள் பண்ணுறாள். கோதையும் அதே மாதிரி தான் பக்தி என்கிற இனிய பாமாலையாலும் தான் சூடி களைந்த மனம் பெற்ற பூமாலையாலும் பகவானை கட்டு போட்டு விட்டாள். கட்டி போட்டு விட்டாள், அதோட வசப்படுத்திட்டாள் பகவானை. அவர் அவளுடைய வசம் ஆயிட்டார். அப்போ பகவானை பக்தியால் தான் கட்ட முடியும் என்று சகதேவனும் யசோதையுமே காண்பித்து கொடுத்திருக்கிறார்கள் நமக்கு. யசோதையிடம் அவளுடைய எல்லையில்லா அன்புக்குத்தான் கட்டுப்பட்டானே தவிர அவள் கயத்துக்காக கட்டுப்படலை, அவள் கயத்துக்கெல்லாம் கட்டுப்படலை, அவனாக கட்டுண்டான். அதனால்தான் க சிறு கண்ணினும் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் அப்படிங்கிறார் மதுரகவி ஆழ்வார். கட்டுண்ண பண்ணிட்டான், தானாக வந்து கட்டிண்டான். அந்த மாதிரி இல்லை இல்லைன்னா அவனை இருந்த த கயறாலெல்லாம் கட்டி போட்டுவிட முடியாது. பகவானை பக்தியால் மட்டும்தான் கட்ட முடியும். அதே பக்தியால் தான் கோதா பிராட்டியும் அவனை கட்டி போட்டாள். அவன் அவள் சொல்லுவதெல்லாம் கேட்கும்படி பண்ணினாள். அதனால தான் தேசிகன் சொல்கிறார், நாங்கள்லாம் சாஸ்திரங்களை மீறுவது அப்படிங்கிற அப்படின்ற பகத பகவத் அபச்சாரங்களையெல்லாம் விரதமாகவே செய்கிறோம். ஏன்னா எதையுமே பகவான் சொல்கிறத நம்ம கேட்கறதில்ல, சாஸ்திரங்கள்லாம் மீறுறோம். அவன் ஒன்று சொல்லியிருந்தான்னா அதை செய்யறதில்ல, வேறு எதையோ செய்கிறோம், மனம் போன போக்கில் இருக்கும். இதை தன்னையும் சா சேர்த்து சொல்லிக்கிறார், தாழ்த்தி சொல்லிக்கிறார். இதில் நமக்காக சொல்ல வேண்டியதை தன்னையும் சேர்த்துக்கிறார். இல்லை அகமஸ்மி அபராத சக்கரவர்த்தி அப்படின்னு தயா சதகத்தில் சொல்கிறார். நாம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தன்னை குற்றம் செய்தவனாக சொல்கிறார். ஆள வந்தாலும் ஸ்தோத்திரத்தில் ந தர்மிஷ்டோஸ்மி நச்ச ஆத்மவேதி ந பக்திமான் தச்சரணாரவிந்தே அகிஞ்சனக அனன்யகதி த்வத்பாத மூலம் சரணம் பிரபத்யே அப்படிங்கிறார். நான் ஒன்றுமே இல்லாதவன், பக்திமான் இல்லை, தர்மிஷ்டோஸ்மி இல்லை, ஆத்மவேதி இல்லை, எதுவுமே கிடையாது. உன் திருவடியில் வந்து சரணம்னு அடைஞ்சிட்டேன், எனக்கு ஒன்றை தவிர அனன்ய கதி அப்படிங்கிற அகிஞ்சன்ன அகிஞ்சனன், எனக்கு எந்த கைமுதலும் இல்லை அப்படிங்கிற அனன்ய கதிங்கிறார். அதனால் உன் பாதம் மூலமே எனக்கு சரணம் அப்படின்னு வந்திருக்கேன் அப்படிங்கிறார். அந்த மாதிரி நம்ம வந்து பகவானிடம் நம்முடைய இயலாமையையும் நம்ம கீழ் கீழ்த்தன்மையையும் தாழ்த்தி கொண்டு தான் பேசணுமே தவிர நமக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கக்கூடாது. அனன்ய கதிகின்னு தான் சொல்லணும் பகவான்கிட்ட போய். ஒரு கைமுதலும் இல்லை எனக்கு அப்படின்னு, ஒரு புகலிடமும் இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லணும். ஆனால் கோதே உன் சூக்திகளை நாங்களும் சொன்னால் குற்றங்களை ப புறக்கணித்து அருள் புரிகிறான் பகவான் அப்படிங்கிறார். அதாவது கோதையோட ஸ்ரீ சூக்திக்கு தானே வசப்பட்டிருக்கான், அதனால் திருப்பாவை நாச்சியார் திருமொழி இதுக்கெல்லாம் தானே வசப்பட்டிருக்கான். அதனால் நாமும் அதை சொன்னோமானால் கோதையினுடைய ஸ்ரீ சுக்தியாச்சேன்னு காதில் வாங்கிட்டு இன்பம் முற்று நமக்கும் அருள் புரிவான், குற்றங்களை போக்கி அருள் புரிவான், இது நிச்சயம் அப்படிங்கிற தேசிகன். ஆறாவது ஸ்லோகம். शोणादरे अपि कुचयोरपि तुङ्गभद्राः वाचां प्रवाहनिवहेऽपि सरस्वती त्वम् अप्राकृतैरपि रसैः विरजस्व கோதாபி தேவி கமிதுர் நனு நர்மதாசி அப்ராகிருதைரபி ரசை விரஜஸ்வபாவாத் கோதாபி தேவி கமிதுர் நனு நர்மதா அசி. ஸ்லோக அர்த்தத்தை பார்ப்போம், பதார்த்தத்தை பார்ப்போம். தேவி கோதை பிராட்டியே, துவம் நீ, அதரே திருப்பவளத்தில், சோனா அபி செந்நிறமாயும் சோனை நதியாயும், குச்சயோகோ கொங்கைகளில், துங்கபத்ரா அபி உயர்ந்த மிடுக்கு உடையவளாயும் துங்கபத்ரை நதியாயும், வாச்சாம் வாக்குகளின் பிரவாக நிவகே பெருக்குகளின் கூட்டத்தில், சரஸ்வதி அபி சரஸ்வதி தேவியாகவும், அப்ராகிருதைஹி பிரகிருதி சம்பந்தமற்ற ரசைஹி பக்தி ரசங்களால், விரஜ விரஜா பி ரஜோகுணமற்றவளாகவும் விரஜை நதியாகவும், கமித்துகு நாயகனான எம்பெருமானுக்கு ஸ்வபாவாத் இயற்கையாக, கோதா அபி அருளிச் செயலில் செயல்களை அருள்பவளாகவும், நர்மதா பரிகாசங்களை பேசுபவளாகவும் நர்மதா நதியாகவும், அசி நனு உள்ளாய் அல்லையோ அப்படிங்கிறார். இந்த ஸ்லோகத்தில் தேசிகன் பல புண்ணிய நதிகளாக உருவப்படுத்தியிருக்கார். பல நதிகள் ஆண்டாளின் திருமேனியில் உருவப்படுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நதிகளில் அமிழ்ந்து நீராடினால் புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாள். நம் உடல் தாபம் மனத்தாபம் எல்லாம் குறையும். அதாவது உடல் கஷ்டம், உடலில் இருக்கிற கஷ்டங்கள், உஷ்ணம் அதெல்லாம் குறையும். மனசில் இருக்கிற கஷ்டங்கள் அதெல்லாம் குறையும். மனம் தூய்மை பெறும். உடலும் மனமும் நல்ல காரியங்களை செய்ய தோன்றும். அப்படி நல்ல காரியங்கள் செய்தோமானால் புண்ணிய பலன் கிடைக்கும். இதனால தான் நதியில் நீராடினால் புண்ணியம் என்று சொல்வார்கள். நீராட என்ற பதம் ஆண்டாள் திருப்பாவையில் ஏழு இடங்களில் சொல்கிறான். முதல் பாசுரம் மார்கழி நீராட, மார்கழி திங்கள் அப்படிங்கிற பாசுரத்தில் நீராட போதுவீர் அப்படிங்கிறான். ரெண்டாவது வையத்து வாழ்வீர்கள், அதில் நாட்காலே நீராடி. மூன்றாவது ஓங்கி உலகளந்த, அதில் இந்த சாற்றி நீராடினால். நான்காவது பாசுரம் ஆழிமழைக்கண்ணா, அதில் மார்கழி நீராட. பதிமூணாவது பாசுரம் புள்ளின்வாய் கீண்டானே, அதில் குடைந்து நீராடாதே. இருபதாவது பாசுரம் முப்பத்து மூவர் இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இருபத்தி அஞ்சாவது பாசுரம் மாலே மணிவண்ணா, அதில் மார்கழி நீராடுவான் அப்படின்னு சொல்கிறான். போகிற போக்க பார்த்தா எல்லாரும் தீர்த்தம் ஆடிருக்கணும், யமுனைக்கு போய் தீர்த்தம் ஆடிருக்கணும். ஆனால் அந்த அர்த்தத்தில் ஆண்டாள் சொல்லலை. எப்படி நதியில் அமிழ்ந்து நீராடுவோமோ அதுபோல் பகவானுடைய கல்யாண குணங்களை நம்ம அனுபவிக்கணும். குணங்கள்ங்கிற தடாகத்தில் அமிழ்ந்து அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறான். சரணாகதி கத்தியத்தில் ராமானுஜர் அசங்கேய கல்யாண குண ஓகக அப்படிங்கிறார். பகவான் வந்து கட கடல், அவனுடைய கல்யாண குணங்கள்லாம் கடல் போல அப்படிங்கிறார். கடல் போலன்னா என்ன? கடல் போல அளவிட முடியாதது, எல்லையற்றதுன்னு அர்த்தம்.
அதையே தொண்டரடிப்பொடி ஆழ்வார் மழைக்கன்று வரைமுனேந்தும் மைந்தனே மதுர ஆறே அப்படிங்கிறார். மதுர ஆறே அப்படின்னா பகவான் வந்து ஆறு போன்றவனாம். அதாவது நமக்கு குளிர்ச்சியும் தரக்கூடியவன், நம்ம தாகத்தையும் போக்கக்கூடியவன், தாபத்தையும் போக்கக்கூடியவன், அப்படிப்பட்டவன் அவன், இனிமையானவன், இப்படிலாம் இருக்கான் பகவான். பகவானுடைய கல்யாண குணங்கள் அவனை சேவிக்கும் போது அவனுடைய குணங்களை சொன்னோமானால் அவன் நம்மிடம் ரொம்ப அன்பு பாராட்டுவான், அருள் புரிவான். அதனால்தான் பகவான் பக்கத்தில் இருக்கிற கோவில்களில் அர்ச்சாமூர்த்தியாக எழுந்தருளியிருக்கிறான். அங்கே போய் நம்ம சேவிக்கணும். இப்போ ஆறு இருக்குது, ஊருக்குள்ளேயே தான் இருக்குது ஆறு. இதே கடல் ஊருக்குள்ளே இருக்கோ? கிடையாது, எங்கேயோ தொலைவில் இருக்குது. ஊருக்குள்ளே கடல் இருந்ததுன்னா நம்மளாம் அங்கே இருக்கவே முடியாது. உடனே புயலெல்லாம் அடிக்கும், நம்ம இருக்க முடியாது. அங்கே உள்ளுக்குள்ளே வந்துடும், ஊருக்குள்ளே வந்துடும் இந்த நீர் தண்ணீரெல்லாம். அதனால் நம்ம இருக்க முடியாது. அதனால தான் கடலெல்லாம் தொலைவில் இருக்குது. நமக்கு வந்து பக்கத்தில் ஆறு இருக்கும் ஊ ஊருக்குள்ளேயே. அதனால் நம்ம அதை உபயோகப்படுத்த முடியும். அது அந்த ஆற்று தண்ணி இனிமையாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கும். ஸோ உடல் வியர்வையும் போகும், நம்மளுடைய தாகத்தையும் போக்கும். அதனால் நதி நதியை போல தான் பகவான் அப்படின்னு சொல்கிறான் சொல்கிறார் இந்த தொண்டரடிப்பொடி ஆழ்வார். அதே போல் இங்கே குலசேகர ஆழ்வாரும் முகுந்த மாலையில் ஒரு ஸ்லோகம் சொல்கிறார். அது பகவானுடைய பகவான் நமக்கு ஆறு போன்றவன் அப்படின்னு. கரச்சரண சரோஜே காந்திமன்னேத்திரமீனே சமமுஷி புஜவீச்சி வியாக்குலே அகாத மார்கே கரச்சரண சரோஜே காந்திமன்னேத்திரமீனே சமமுஷி புஜவீச்சி வியாக்குலே அகாத மார்கே ஹரிசரசி விகாய ஆபீய தேஜோ ஜலௌகம் பவமருபரிகிண்ணः கேதமத்ய த்யஜாமி ஹரிசரசி விகாய ஆபீய தேஜோ ஜலௌகம் பவமருபரிகிண்ணः கேதமத்ய த்யஜாமி. ஹரி என்பதே ஒரு தடாகம். இந்த தடாகத்தில் பகவானுடைய கை கால்கள் தான் தாமரை மலர்கள். அவரது கண்களே மீன்கள், அவரது புஜங்களே அசையும் அலைகள். பிறப்பு இறப்பு என்னும் சம்சாரமாகிய பாலைவனத்தில் சுற்றி அலைஞ்ச நான் இந்த தடாகத்தில் மூழ்கி இறைவனது திருமேனி ஒளியாகிய ஜலத்தை பருகி என் தாகத்தை அகற்றிக்கொள்கிறேன் அப்படிங்கிறார். அதாவது பகவானுடைய திருமேனி ஒளிங்கிறது தான் ஜலம். அவனுடைய ஜலம், அந்த ஜலத்தை பருகினால் அவனுடைய திருமேனி ஒளியை நம்ம பார்த்தோம் பருகினோமானால் நம்முடைய தாகமெல்லாம் தீர்ந்துவிடும், நம்முடைய தாபமெல்லாம் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்கிறார் இந்த குலசேகர ஆழ்வார் இந்த பாச இந்த ஸ்லோகத்தில். நம்மாழ்வாரும் தயரதன் பெற்ற மரகத மணித்தடம் அப்படிங்கிறார். தயரதன் பெற்றானாம் ராமனை. அந்த ராமனை பெற்று அவன் வந்து அவனுடைய கல்யாண குணங்கள்லாம் அவ்வளோ இருக்கான், அவ்வளோ அனுபவிக்கிறானாம். அதாவது பட்டாபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி தசரதன் மக்களை கேட்குறான், நாட்டு மக்களை, இந்த மாதிரி ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ண போகிறேன் அப்படின்னு. அப்போ ஜனங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டு சொன்னாலாம், ரொம்ப நல்லது, நீ முதல்ல நகர்ந்து போ, ராமராஜ்யம் தான் வேணும் எங்களுக்கு அப்படின்னு சொன்னாலாம். ஏன் அப்படி சொல்கிறீ சொல்கிறீர்கள் அப்படின்னு கேட்டானாம். அதுக்கு மக்கள் சொன்னாலாம், ஏன்னா அவன்கிட்ட அவ்வளோ கல்யாண குணங்கள் இருக்குது. அந்த கல்யாண குணங்கள்லாம் நாங்கள் அனுபவிக்கணும், அதனால் அவனை வந்து ராஜாவாக ஆக்கு அப்படின்னு சொன்னாலாம். அந்த மாதிரி பகவானிடம் அவ்வளோ கல்யாண குணங்கள் இருக்குது. அதை நேரையே அனுபவிச்சவா அயோத்தியாவாசிகள், ரொம்ப பாக்கியம் பண்ணவா. நமக்கு இப்போ அந்த மாதிரி செய்ய முடியாட்டாலும் அருகில் இருக்கிற ராமர் கோவில், கிருஷ்ணன் கோவில், எத்தனையோ கோவில்கள்லாம் இருக்குது. அங்கே போய் பகவானை சேவிக்கலாம். சேவித்து அவனை அனுபவிக்கலாம். எப்படி அனுபவிக்கலாம்? கற்பூர ஆரத்தி காமிக்கும்போது கண்ணை மூடி கொண்டு இருக்காமல் அவனை நல்லா கண்ணை திறந்து சேவிக்கணுமா. அதே போல் அவனுடைய கல்யாண குணங்களை சொல்லணும். அவன் ஒவ்வொரு அவதாரத்திலையும் பண்ண அந்த சேஷ்டிதங்களை காரியங்களையெல்லாம் சொல்லணும். சொல்லி புகழ்ந்து பாடணும். அப்படிலாம் பாடினோமானால் நமக்கும் அவன் வந்து மனசு திருப்தி ஏற்படும். பகவானும் சுத்தி கேட்டு சந்தோஷப்பட்டு நமக்கு அனுகிரகம் பண்ணுவான். இப்போ தேசிகன் என்ன பண்ணாராம், ரங்கநாதரை பார்த்துட்டு நல்லா சேவிச்சாராம், ஆழ்ந்து அனுபவிச்சாராம். அப்போ கை இப்படி வளைஞ்சிருக்க மாதிரி இருக்குதுன்னு சொன்னாராம். ஏன்னு கேட்டால் ஒரு தடவை சேவிச்சா போதும், மறுபடியும் மறுபடியும் சேவிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது போல் இருக்கிறது அப்படிங்கிறார். அந்த மாதிரி நாமளும் பகவானை பார்த்து அவன் சிரிக்கிற மாதிரி இருக்கே, அவன் பேசுகிற மாதிரி இருக்கே அப்படின்னு நமக்கும் தோணணும். அந்த மாதிரி அனுபவிக்கணும். நம்மாழ்வார் கூட திருக்குறுங்குடி பாசுரத்தில் சொல்கிறார், எங்கனையோ அன்னைமீர்கள் என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்குது, என்னை பார்த்து பேசுகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறார். அந்த மாதிரி நமக்கும் தோண வேண்டும். அப்படி நம்ம அவனுடைய கல்யாண குணங்களை ஆழ்ந்து அனுபவிக்க வேண்டும். இதைத்தான் இங்கே சொல்கிறார். இங்கே தேசிகன் வந்து இந்த ஆண்டாளின் உதடுகள் சிவப்பாக சோனா நதி போல் இருக்கிறது அப்படிங்கிறார். மார்புகள் துங்கபத்ரா நதி போல் உயர்ந்த மிடுக்கு உடையவளாயும், அவளுடைய திருவாக்கு அமுதவா அமுத பெருக்கு சர சரஸ்வதி போலும். சரஸ்வதி வேகமாக வந்தாளாம், அதனால் அவளுக்கு வேகவதின்னு பேர். அதை தடுக்கிறதுக்கு பகவான் அணையாக சயனித்து கொண்டிருக்கிறான் திருவக்கா திவ்ய தேசத்தில். அந்த வேகமாக வர்றது மரம் மாதிரி அந்த சரஸ்வதி எப்படி வேகமாக வராளோ அந்த மாதிரி வாக்குகள்லாம் நமக்கு அமுத பெருக்காக வேகமாக வருமாம். சுத்த சத்வ குணத்தின் விளைவுகளால் விரஜா நதியாகும். அதாவது கோதை வந்து பகவான் அனுபவத்தாலும் தன் மனோரதத்தாலும் அனுபவித்து பாடியிருக்கா இந்த திருப்பாவை நாச்சியார் திருமொழிலாம். அதனால் குற்றமற்ற விஷயங்களாக இருக்கும். அதில் நர்மதை போல கலகல என்று பாய்வதைப் போல் எம்பெருமானுக்கு பல பரிகாச சொற்களால் இன்சுவையை பெருக்குகின்றாய் கோதே. அதனால் கோதாஸ்துதி சேவிச்சோமானால் சொன்னோமானால் நதிகளே கோதாவிடம் இருப்பதால் அந்தந்த நதிகளில் தீர்த்தமாடிய ஸ்நானம் பண்ணிய பலன் கிடைக்கும் என்று சொல்கிறார்.
அடுத்த ஸ்லோகங்களுக்கான விளக்கங்களை நாளை பார்க்கலாம்.